Hi friends, welcome to happy havisha hours. இன்றைக்கி எங்கள் ஊரில் அக்னி திருவிழா. அதனால் எங்கள் அத்தையும் பாட்டியும் அக்னி சட்டி எடுத்திருக்காங்களாம். அதுக்காண்டி ஃபஸ்ட்டு அது வந்து தண்ணியில் மஞ்சள் பொடியெல்லாம் கலந்து அவங்க மேலே ஊற்றுனாங்க. ஏன்னு கேட்டால் அக்னி சட்டி ஏன்னு நான் அம்மாட்ட கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, அக்னி சட்டி எடுக்கும்போது கூலிங்காக இருக்கணுமா, அதனால மஞ்சள் தண்ணியெல்லாம் அவங்க மேலே ஊற்றிட்டு எடுப்பாங்களாம். எதுக்கு இந்த திருவிழா கொண்டாடுறாங்கன்னா, பங்குனி முடிஞ்சோடனே சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வந்து வெயில்னால நிறைய டிசீஸ் வரும். அதனால அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து அது மாரியம்மன் கிட்ட நம்ம கும்பிடுறோம். இப்போ தான் அம்மை நோய்க்கு தடுப்பூசி போடுறாங்க. முதலும் வேப்பிலையும் மஞ்சளும் தான் வச்சு க்யூர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாகவும் கலந்து இந்த மாதிரி திருவிழான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி சந்தனம்லாம் பூசி அக்னி சட்டியை எடுக்க ரெடி ஆயிட்டாங்க அத்தையும் பாட்டியும். எல்லாம் தொட்டு கும்பிட்டு கரெக்டாக அந்த கொட்டும் அடிக்கிறாங்க. எடுத்து அந்த தீச்சட்டியை எடுத்து எங்கள் அத்தைகிட்ட ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. அப்போ அந்த கரெக்டாக அந்த கொட்டுக்கும் தீச்சட்டியை கொடுக்கறதுக்கும் வந்துச்சு பாருங்க ஒரு வைப்ரேஷன், ஒரே கூஸ் பம்பிங்காக இருந்துச்சு. அதுதான் அருள் இறங்குறதுன்னு போல.
நாங்களும் எல்லாத்தையும் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கே போகிறோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு முனியாண்டி கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு நேராக மாரியம்மன் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகும்போது ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிக்கிட்டே போகணும். அந்த கொட்டுக்கும் இன்னும் நல்லா இருந்துச்சு. அதை நீங்களே பாருங்களேன். எங்கள் பாட்டிக்கு இதான் ஃபஸ்ட் டைமுங்கிறனால அவங்களுக்கு அருள் இறங்குறத நான் இப்போ தான் பார்த்தேன். எங்கள் பாட்டிக்கு இதான் ஃபஸ்ட் டைமுங்கிறனால எங்கள் சித்தப்பாவும் அத்தையும் அப்பப்போ மாற்றி மாற்றி பிடிச்சி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காப்பு கட்டுறது, கரகம் எடுக்கிறது, கும்மி அடிக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அக்னி சட்டி எடுக்கிறது, அக்னி குடத்தில் நடக்கிறதுன்னு நிறையா வச்சுருந்தாங்க. நிறையா இருக்குது. அதில் நாங்கள் வந்து கும்மி அடிக்கிறதும் ஜாலியாக இந்த 10 நாளும் ஜாலியாக ஃபன் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் எல்லாத்தையும் சுருக்கிட்டாங்க. ஏன்னா இந்த வருஷம் கோவிலை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களாம். அதனால அதுக்கான ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு. அதனால நிறையா சுருக்கிட்டாங்க. அப்படி சுருக்கிறதுனால நாங்கள் எங்களோட எக்ஸிபிஷனை எடுத்து விட்டாங்க. அதுதான் எங்களுக்கு திருவிழானால எக்ஸிபிஷன் தான் இருக்கும். ஆனால் இப்போ அதே கட் பண்ணதுனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அது இருந்துச்சுன்னா ராட்டினம் ஏறுறது, கொலம்பஸில் போகிறது நிறையா ஜாலியாக இருக்கும். அது ஒரு சின்ன வருத்தம். எங்கள் பாட்டியும் அத்தையும் தீச்சட்டி எடுக்கிறது எங்க, நாங்கள் எல்லாரும் பால் குடம் எடுக்கிறது என்னன்னு, அப்புறம் பொங்கல் வைக்கிறது இல்லைன்னு சூப்பராக இருந்துச்சு.
பொங்கல்னா லைனாக சூப்பராக வச்சுருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. எங்களுக்கு ராட்டினம் கட் பண்ண மாதிரி இவங்களுக்கு கட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்களுக்கு மட்டும் டெம்ப்ரவரியாக குட்டியாக வச்சுருந்தாங்க. அதில் வந்து என் தங்கச்சிங்க மட்டும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஏற போகிறோன்னு சொன்னோன்னே எப்படி குதிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை இவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னியோட எங்களோட விரதமும் முடிஞ்சிருச்சு. திருவிழாவை காரணம் சொல்லி 10 டேஸாக எங்களுக்கு நான்வெஜ்ஜே கண்ணில் காட்டாமல் சொல்லிட்டாங்களே. ஆனால் பரவாயில்ல, இப்போ தான் விரதம் முடிஞ்சுல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இந்த மாதிரி கொண்டாடுவோம். நீங்கள் எப்படி உங்களோட திருவிழாவை கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.